மாடு கவுரு வாங்குங்க.
ஊத்துக்குழி நரேஷ் விஜயபேல பரிசு வாங்கிட்டீங்களா?
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டி வியாபாரி அவர்கள் சிவா காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாச்சியம்மன் துணையோடு ராஜாவேல் பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சில ஆண்டுக்கு முன்பாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சில நாட்களுக்கு முன்பாக தர்மபுரி மாவட்டத்தில் எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டி சென்ற விளத்தூர் ஜெகதீஷ் அவர்களை வருக வருக என்ற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
இன்றைய தினம் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு தூவல் சவரிட்டிற்கு வாங்கிக்கோங்க. சீட்டி அடியுங்கள்,
அத்துணை அத்துணைகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கற்றுடன் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயாதந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே
களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்தவர்ப்பா. எல்லாம் அமைதியா இருக்கேங்க. கடைசி சுற்று சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதன்
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, யார் இருந்து பார்ப்பார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை. ஹலோ, சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காளையர்களா,
காளையா, இருவிழி ஆட்டமா,
பலவிலின் ஊட்டலா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாயின் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு சித்திரவா. இந்த காலை களமிறக்கப்பட்டு கால் சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அமைதியா இருக்கேங்க, ஜோரா சீட்டி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க தச்சம்பத்து பால கிருஷ்ணபுரம் மண்ணுதா எங்க ஊரு. அந்த காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்கல் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வேங்கையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். இந்த வடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி MS Muthupandi brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி அன்பு சகோதரர் செல்வா சார்பாக இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு ஆட்ட நாயகன் தூவல் சபரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக 501, மதுரை மாவட்டம் கிடாச்சண்டை சாம்பவான் 2022 சூப்பர் ஹீரோ மாவீரன் பிக்கப் செவலமரை கிடாய்க்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா?
காலையர்களா பலவின் உருட்டலா?
இந்த முன்னால் நிக்கிறவளா இது வேணுமா? எதுவும் பிரச்சனைன்னா சொல்லுங்க. லேகிய உருண்டை ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர அடுத்த வருஷம் வரைக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஓரமா போய்க்குங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப எந்திரிச்சிருங்க, உட்காந்துட கூடாது, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகா ஆடியோஸ் மேலைக்கால் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். என் மைக்கு மட்டும் எடுத்து வச்சு விட்டாப்ல. காலையிலிருந்து சிறந்த முறையில் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை லைவ் செய்து கொண்டிருக்கின்ற Ennamo Oru Photography Tamil Nadu Jallikattu sports நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 701 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஈவன் போட்டோகிராபி கோவில் பாப்பாவுடைய நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் கிடாச்சண்டை ஜாம்பவான் 2022 சூப்பர் ஹீரோ மாவீரன் பிக்கப் சவலமரை கிடாய் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பான். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். அமைதியார்கள் அமைதியாருங்க, சோற கைதட்டி சீட்டி உற்சாகப்படுத்துங்க.
என்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பேரிகார்டு ஏற்றுவதற்கு வாகன உபயம் செய்த விமல் அவர்களுக்கும் சிவனேஷ் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 4 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
மேலும் பேரிகார்டு உபயம் செய்த தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பேரிகார்டை ஏற்றி வருவதற்கு வாகன உதவி செய்த சிவனேஷ் அவர்களுக்கும் விமல் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிலின் உருட்டலா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா
பேரிகார்டு ஏற்றுவதற்கு உதவி செய்த சிவனேசன் அவர்களுக்கும் விவேக் அவர்களுக்கும் விமல் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கலந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அதெல்லாம் சொல்லியாச்சு.
4
அவர் காலையில இருந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல என்னைய. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லைன்னா மேடைக்கு முன்னால் நிற்கிற 300 பேத்துக்கு பெருமை சேர்க்கவா?
கொஞ்சம் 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 ஓரமா போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி நேரம், கடைசி நேரம், கொஞ்சம் ஓரமா போங்க.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், குட்டி பிடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
கொஞ்சம் ஓரமா போங்க, கடைசி நேரம், கொஞ்சம் ஓரமா போங்க. ஸ்டேஜ் முன்னாடி இருக்காளு.
டைம் இல்ல, இறுதி சுற்று எல்லாரும் ஆரவாரம் பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பா கொலவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி சகோதரர் தூவல் சவரி சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும்.
பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி தூவல் சபரி சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். அடுத்த வருடம் சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதறாட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடு விடிகள் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா?
தச்சம்பத்துல யாருக்குமே கொலை ஓட தெரியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைத்து சுற்றுக்கும் சேர் உபயம் செய்த சோழவந்தான் டூ வீலர் ஒர்க் ஷாப் உரிமையாளர் ஏகே ஒர்க் ஷாப் உரிமையாளர் மணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பா கொலகை போடுற பெண்களுக்கு மோதிரம், சிறப்பா விசிலடிக்கிற ஆண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி MC வாங்கி தரப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இப்படி அமைதியா இருந்தீங்கன்னா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, கொஞ்சம் காப்பரா கொடுங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு உதவி செய்த செல்வகுமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக
சீட்டி கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை.
இந்த Jallikattu நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த சோழவந்தான் பேட்டை என்ற ராஜேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா காளையர்களா?
காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மாள் துணையோடு அம்மாசி மாட்டியாவாரி அவரது சிவாகாலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்.
சிவகங்கை மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாச்சியம்மன் துணையோடு ராஜாவேல் பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமாயில் முத்தமா
வீரர்களே கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சீரோடும் சிறப்போடும் மருத்துவ உதவி செய்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக அயராது பாடுபட்டு தச்சம்பட்டி T.பாலகிருஷ்ணாபுரம் கிராம பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் முகமதாரிகள் அவர்களுக்கு கொண்ட மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து ஊத்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா,
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க
காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற விளாங்குடி கௌதம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். காசு இல்ல, சும்மாதான், சம்பளம்லாம் இல்ல. பெட்ரோல் 100 ரூபாய்க்கு வாங்கி தரேன், போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. நேரங்கள் நெருங்கி விட்டன. மேலும் இணைந்து வடம் கட்டி கொண்டிருக்கின்ற நெடுங்குளம் அன்பு சகோதரர் கரை என்ற முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாயின் உரிமையாளர் மீன்கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 901 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அனைத்து சுற்றுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் உரிமையாளர் லட்சமூர்த்தி நாகராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தச்சம்பத்து நாகராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வருகை இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் லிங்கம் கணேஷ் நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா
காளையர்களா பலவிழி நூற்றலா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? அமைதியா இருக்க களம், அமைதியா இருக்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த கிடாய் உரிமையாளர் சோழவந்தான் மீன் கடை செல்வம் கிடாயின் சாம்பவான் சின்ன கோல்டு சார்பாக மொத்தம் 901 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
வீரர்களும் சிறப்பான வீரர். அமைதியா இருக்க களம், அமைதியா இருக்கங்க. ஜோர கையடிச்சிட்டே இருக்க.
அம்மன் செல்வி சங்கர் மண்டல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அம்மன் மெட்டல்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களோட கர ஓசை.
அம்மன் சன்னதி சங்கர் மெட்டல்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மாள் துணையோடு பள்ளம் பெரும் மாட்டு வியாபாரி சிவாகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. சீரோடும் சிறப்போடும் சிறப்பித்த அனைத்து சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடந்த ஆண்டு.
அப்போ கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த பார்வையாளர் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சில.